Hello friends, 100 ரூபாய்க்கு ஒரு டப்பா ஃபுல்லாக நாம் வந்து காஜு கட்லி பண்ணலான்னா நம்புவீங்களா? ஆமாங்க, வெறும் 100 ரூபாய்க்கு நம்ம வந்து இந்த காஜு கட்லி சூப்பராக வந்து பண்ணிடலாம். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதில் நான் முந்திரி வந்து வெறும் 100 கிராம் தான் வாங்கியிருக்கேன். இதை வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்க. உங்களுக்கு வந்து நான் அந்த இதோடு வந்து காமிக்கிறேன். இந்த 100 கிராம் முந்திரி வந்து கிட்டத்தட்ட 60 ரூபா 65 ரூபா கிட்ட வந்து இருக்குது. இதை வந்து நாம் அப்படியே வந்து கவரை வந்து உடச்சிட்டு ஃபுல்லாக வந்து கொட்ட போகிறோங்க. இதை கொட்டிட்டு நல்லா வந்து ஒரு எப்பயுமே வந்து இதை அரைக்கும் போது ஃபுல்லு மூடில் வச்சு அரைக்காதீங்க. ஒரு கிருகிருன்னு அந்த மாதிரி வந்து அரைங்க, நல்லா வந்து அரைஞ்சிரும். இப்போ நம்ம இதை எடுத்து நல்லா முழு முந்திரி தான், நம்ம உடச்ச முந்திரி கூட வாங்கலை. இப்போ ஒரு பேஸ்ட், ஒரு நல்லா பவுட்ரு மாதிரி நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துட்டோங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து அரைஞ்சிச்சு. இதை வந்து நீங்கள் அப்படியே போடுறதுனா கூட போடலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஜலிச்சு தான் வந்து போட போகிறேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது, நம்ம கடைகளில் வாங்கும்போது நிறையா வந்து காசு இருக்கும். அதுக்கு நீங்கள் வீட்டிலையே ரொம்பவே சிம்பிளாக வந்து நீங்களே வந்து செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நாமளே பண்ணும்போது அது வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ நம்ம மாவை வந்து இந்த மாதிரி கையை போட்டு நீங்கள் வந்து நல்லா உடச்சி விடுங்க. ஏன்னா அதில் வந்து குட்டி குட்டி அந்த நல்லா வந்து குட்டி குட்டியாக பால் மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா உடஞ்சிரும். அதனால தான் நம்ம வந்து கையை வச்சே வந்து நல்லா உடச்சி விட்டாச்சு. உடச்சி மாவை நல்லா வந்து சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம கடாயை சூடு பண்ணிவிட்டு நான் 100 முந்திரிக்கு 100 ஜீனியும் 50 தண்ணியும் வந்து ஊற்றிருக்கேன். நீங்களும் இதே அளவை வந்து எடுத்துக்கிறங்க. இப்போ இது நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போ ஒரு கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறமா நாம் வந்து இந்த அரைச்சி வச்ச முந்திரி இருக்கு இல்லையா, அதை வந்து அதில் போட்டுடலாம். இது ரொம்ப சிம்பிள் தாங்க. நீங்கள் கடைகளில் வாங்குறத விட வீட்டில் பண்ணினீங்க அப்படின்னா உங்கள் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க. இப்போ நம்ம வந்து கடைகளில் வாங்கும்போது இப்போ நம்ம 100 கிராம் அப்படின்னாவே 100லேருந்து 110 அந்த ரேஞ்சில் வந்து இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வச்சுருக்கேன். அது வந்து ஒரு ஹாஃப் கேஜி இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. நான் வந்து அது எவ்வளோன்னு வந்து கணக்கு பண்ணலை. ஆனால் ஹாஃப் கேஜி வந்து நம்ம 100 ரூபாய்க்கு வந்துட்டு பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப சூப்பர் தானே. இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு தாராளமாக வந்து நம்ம வந்து கொடுக்கலாங்க. அதனால தான் நான் நாமளே பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக வந்து நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து இதுக்கு நிறையா ஊற்றணும் அப்படிங்கிற தேவையே இல்லைங்க. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கிருக்கலாம். இறக்குறதுக்கு முன்னாடி எந்த தட்டில் நீங்கள் வந்து ஊற்றுறீங்களோ அந்த தட்டில் கொஞ்சமாக வந்து நெய்யை தடவிட்டு இந்த இதை வந்து அதில் ஊற்றல, அந்த மாவு வந்து அதில் ஊற்றிட்டு நீங்கள் கையை வச்சு கிளறணும்னு அவசியமே இல்லைங்க. ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதும். இந்த மாதிரி ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிளறி விடுங்க. எல்லா சைடுமே வந்து இந்த மாதிரி தள்ளி தள்ளி விட்டு கிளறி விட்டீங்க அப்படின்னா, ஏன்னா நம்மளுக்கு சப்பாத்தி கட்டை வச்சு கூட நம்ம வந்து பண்ணணும், இல்லை உங்களுக்கு வந்து பேப்பர் வேணும் அப்படின்லாம் தேவையே இல்லைங்க. எதுவுமே இல்லாமல் நாம் அந்த ஸ்பூனை வச்சு சூப்பராக வந்து இந்த மாதிரி வந்து தள்ளி தள்ளி விட்டு கொஞ்சம் சூடு ஆறுற வரைக்கும் நாம் வந்து வெயிட் பண்ணலாங்க.
ஏன்னா இது ரொம்ப சூடாக இருக்கும், கையில் வந்து எடுக்க முடியாது. அதுக்காக தான் நானுமே கொஞ்சம் நேரம் தான் அந்த ஸ்பூனை வச்சு நல்லா வந்து கிண்டினேன். அப்புறம் கையில் வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்துட்டேன். சூப்பராக வந்து வந்துருச்சு. மாவு பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக வந்து இருந்தது. இப்போ நம்ம கையை வச்சுட்டு ஒரு கிண்ணம் எடுத்து அதை வந்து நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா வந்து ப்ரஷ் பண்ணி விட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து எல்லாம் வந்து செட் ஆகிக்கிறோம். கொஞ்சம் கூட விரிய கூட செய்யாதுங்க, அந்த அளவுக்கு வந்து செட் ஆயிரும். இந்த மாதிரி நான் வந்து நல்லா எல்லா இடத்துலையும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். சப்பாத்தி கட்டெல்லாம் நான் யூஸ் பண்ணல. இதை தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே வந்து கட் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக வந்து காஜு கட்லி ரெடிங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்களும் வந்து பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நம்ம வந்து அந்த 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 ஷேப் வர்ற வரைக்கும் தான் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் கட் பண்ணோம். கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஒவ்வொரு பீஸாக உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து கட் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த மாதிரி தான் வந்து கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பரான காஜு கட்லு ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. ரொம்ப ஈஸியாக வந்து கற்றுக்கிறட்டும். பாருங்கள், சூப்பராக வந்து வெட்டியாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் வெட்டி சாப்பிடவும் ஆரம்பித்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம்.